الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله جل وعلا في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சங்கையான இந்த ரமதானுடைய மாதம் மிக வேகமாக கழிந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ரமதானுடைய முதல் 10 நிறைவடையக்கூடிய ஒரு தருணத்திலே நாம் இருக்கிறோம். இந்த ரமதானுடைய மாதத்திலே நாம் இரண்டு அமல்கள் செய்கிறோம். ஒன்று, நாம் நோன்பு நோக்கிறோம் பகல் காலங்களிலே. இரண்டாவது, ரமதானுடைய இரவு காலங்களில் குர்ஆனை நாம் கேட்கிறோம். குர்ஆன் ஓதாவிட்டாலும் குர்ஆனை தராவீஹுடைய அந்த தொழுகையிலே கேட்கிற ஒரு வாய்ப்பை நாம் பெறுகிறோம். ரமதானிலே நாம் நோக்கிற இந்த நோன்பும் இரவிலே நாம் கேட்கிற இந்த குர்ஆனும் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது? பல ரமதான்களிலே நோன்பு நோற்றிருக்கிறோம், பல தராவீஹ் தொழுதிருக்கிறோம், அல்லாஹுடைய கலாமை நாம் கேட்டிருக்கிறோம். நம்முடைய நோன்பும் இந்த குர்ஆனை நாம் கேட்டதும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கையிலே அது எத்தகைய பாதிப்பை, எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். காரணம், உலமாக்கள் சொல்வார்கள், ஒன்று இருக்கிறது ஆதத், பழக்கம், இன்னொன்று இருக்கிறது இபாதத், வணக்கம். நம்முடைய எல்லா செயல்களுமே இன்றைக்கு பழக்கமாக இருக்கிறதே தவிர அது இபாதத்தாக இல்லை. நாம் செய்யக்கூடிய தொழுகை, நோன்பு இவைகளெல்லாம் வணக்கமாக இருந்தால் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கு நாம் இந்த வணக்கங்களை எல்லாம் இபாதத்தாக இல்லாமல் ஆதத், பழக்கமாக செய்கிறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்களுடைய வணக்கங்கள் எல்லாம் வணக்கமாக இருந்ததை தவிர அவை பழக்கமாக இல்லை. எனவே நோன்பை நாம் எடுப்போம். முதலாவது, இந்த நோன்பு என்பது நம்முடைய முன்னோர்கள் அதை எவ்வளவு ரசித்து ருசித்து செய்தார்கள். நோன்புங்கிற வணக்கம் இன்னைக்கு நம்மிலே பலரும் ரமதானில் மட்டும்தான் நோன்பு வைக்கிறோம். மற்ற காலங்கள் சுன்னத்தான நோன்புகள் ஒவ்வொரு மாதமும் 13, 14, 15, திங்கட்கிழமை நோன்பு, வியாழக்கிழமை நோன்பு, இந்த சுன்னத்தான நோன்புகள் இன்றைக்கு நம்மிலே பலரிடம் இல்லை, ஒரு சிலரிடம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் நோன்பு எப்படி வச்சாங்கன்னு சொன்னால், இப்ராஹிம் இப்னு ஹானி என்று ஒரு பெரியார் இருந்தாங்க. இப்ராஹிம் இப்னு ஹானி ரஹமத்துல்லா அலை 40 வருடங்கள் நோன்பு நோட்டுறாங்க. அவங்களுடைய கடைசி மௌத்துடைய நாள் அன்றைக்கும் நோன்பு வச்சிருக்கிறாங்க. மௌத்தாகிற அன்றைய தினத்தில் நோன்பு வச்சிருக்கிறாங்க. அன்றைக்கு அசருக்கு பிறகு அவருக்கு சக்கராத்துடைய நிலை வருகிறது. கடைசி நேரம் வந்து விட்டது. அவருடைய மகனார் தந்தை சக்கராத்துடைய அந்த வேதனையில் துடிப்பதை பார்க்கிறார், தாகத்தால் துடிப்பதை பார்க்கிறார். தந்தையினுடைய தாகம் தாங்க முடியாமல் பொறுக்க முடியாமல் தந்தைக்கு அருகிலே சென்று தண்ணீரை கொடுக்கிறார். அருமை தந்தை அவர்களை, இப்போதாவது தண்ணீர் குடியுங்கள். அந்த நேரத்தில் அவங்க கேட்கிறாங்க, சூரியன் மறைந்து விட்டதா என்று. சூரியன் மறைந்து விட்டதா? மகன் சொல்றார், இல்லை. கொஞ்ச நேரம் ஆகுது. திருப்பி அந்த தந்தை கஷ்டப்படுறாரு, தாகத்தில் சக்கராத்துடைய வேதனையில சிரமப்படுகிறார். மகன் தந்தைக்கு அருகிலே சென்று இப்போ கொஞ்சமாவது தண்ணி குடிங்க சொல்றாங்க. சூரியன் மறைந்து விட்டதா? இப்படியே கேட்டுக்கொண்டே இருக்கிறார். சூரியன் மறைவதற்கு சில வினாடிகளுக்கு முன்னால் அவருடைய ரூஹு பிரிகிறது. அல்லாஹ்விடத்திலே சென்று நோன்பு திறப்பதற்காக சூரியன் மறைவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னால் நோன்பை அவர் விடுகிறார், அல்லாஹ்வை சென்று சந்திக்கிறார். ஆக அவர்களுடைய கடைசி நேரம் வரை மௌத்தாகிற நேரத்திலும் நோம்பாளியாக இருந்த சரித்திரங்கள் உண்டு. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய குடும்பத்திலே வந்த ஒரு பெண் நஃபீசா, சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய பேத்தி. அந்த நஃபீசாங்கிற பெண்மணி மௌத்துடைய அந்த நாள் அன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறாங்க. சரித்திரத்தில் வருகிறது, அவங்க 30 வருடங்கள் நோன்பு வச்சிருந்தாங்க. மௌத்தாகிற அந்த நாளிலும் நோம்பாளியாக இருக்கிறாங்க. சக்கராத்துடைய அடையாளங்கள் தெரிய ஆரம்பித்தவுடன் பிள்ளைகள் எல்லாம் தண்ணீரை கொண்டு போறாங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்க, இந்த சக்கராத்துடைய வேதனையை குறைப்பதற்காக கொஞ்சமாவது தண்ணி குடிங்கன்னு சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்களாம், வா அஜபா வா அஜபான்னு சொன்னாங்க. என்ன ஆச்சரியம், நான் இந்த நிமிடத்திற்காகத்தான் காத்திருந்தேன். நான் நோன்பு நோற்ற நிலையில், தாகித்த நிலையில் எனது ரப்பை சந்திக்க வேண்டும் என்கிற இந்த நிமிடத்திற்காகத்தான் நான் காத்திருந்தேன். இப்போது வந்து என்னிடம் நோன்பு திறக்க சொல்கிறீர்களே, இந்த பாக்கியத்திற்காகத்தான் நான் 30 வருடங்களாக துவா செய்தேன். யா அல்லாஹ், நான் உன்னை சந்திக்கிற போது நோன்பாளியாக சந்திக்க வேண்டும். அல்லாஹ்ட்ட துவா கேட்டால் இப்படிப்பட்ட துவாக்கள் கேட்கணும். சொன்னாங்க, நான் 30 வருடங்களாக துவா செய்தேன், யா அல்லாஹ் உன்னை சந்திக்கிற போது நான் நோன்பாளியாக சந்திக்க வேண்டும், இப்போ கொண்டு வந்து தண்ணியை கொடுக்குறீங்களேன்னு சொன்னாங்களாம். மறுத்துட்டாங்க. மறுத்த பிறகு இந்த ஆயத்தை ஓதுனாங்க. சூரை அன்ஆமிலே வருகிறது, குல் லிமம் மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் குல் லில்லாஹ் கதப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா. வானங்கள் பூமியில் உள்ள எல்லாம் யாருக்கு சொந்தம்? குல் நபியை சொல்லுங்கள், லில்லாஹ் அல்லாஹுக்கு தான் சொந்தம். பிறகு அல்லாஹ் சொல்கிறான், கதப அலா நஃப்ஸிஹி அர் ரஹ்மா, அல்லாஹ் தன் மீது ரஹ்மத்தை கட்டாயமாக்கி கொண்டான். இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே அப்படியே அவருடைய ரூஹு பிரிந்தது. ஆக அன்பிற்குரியவர்களே, ரமதானுடைய மாதம் மட்டும் நோன்பிற்குரிய மாதம் அல்ல, இது கட்டாயமாக வைக்க வேண்டிய மாதமே தவிர நோன்பு என்பது ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே அது எல்லா காலமும் இருக்க வேண்டிய ஒரு அமல். அப்துல்லாஹி பின் உமர் அவர்கள் தம்முடைய வயதான காலத்தில் கடைசி காலத்தில் சொன்னாங்களாம், இந்த விஷயத்தில் எனக்கு வாழ்வதற்கு, இந்த உலகத்தில் வாழ எனக்கு பிரியமில்லை, இந்த உலகத்தில் எனக்கு 3 விஷயங்கள் தான் பிடித்தமானது. இந்த உலகத்தில் எனக்கு 3 விஷயங்கள் தான் பிடித்தமானது. அதில் முதல் விஷயமாக சொன்னாங்க, கடுமையான வெயில் காலத்தில் நோன்பு நோற்பது.
இன்னைக்கு நாம் இந்த வெயிலே தாங்க முடியலன்னு சொல்கிறோம். அது பாலைவன வெயில் எப்படி இருக்கும்? இப்னு உமர் சொன்னாங்க, மூன்று விஷயம்தான் இந்த உலகத்தில் எனக்கு பிடித்தமானது. அதில் முதலாவதாக சொன்னாங்க, கடுமையான வெயில் காலத்தில் நோன்பு நோற்பது, அது எனக்கு பிடித்தமானதுன்னு சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்திற்காக நான் உலகத்தில் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் வாழ்வேன்னு சொன்னாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, நோன்பு என்பது நம்முடைய முன்னோர்கள் அவ்வளவு ரசித்து செய்த ஒரு இபாதத். அது இந்த நோன்பு நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்? நோன்பு வைத்தோம், இந்த நோன்பின் மூலமாக நம்முடைய நாவை நாம் பேணினோமா? உலமாக்கள் சொல்வார்கள், அசல் நோன்பு என்பது உறுப்புகளுடைய நோன்பு. நம்முடைய ஒவ்வொரு உறுப்பும் நோன்பு இருக்க வேண்டும். நம்முடைய நாவை பேணினோமா? நம்முடைய பார்வையை நாம் பேணினோமா? காரணம், ரமதானுடைய நோன்பு வைத்து கொண்டும் எத்தனை பேர் டிவி நியூஸ் பார்க்குறவங்க இருக்கிறாங்க, பத்திரிகை பேப்பர் பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, அதில் வரக்கூடிய அந்நிய பெண்களை பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. நம்முடைய நோன்பு நம்முடைய கண்களை தடுக்கவில்லை. இந்த கண்கள் மூலமாக நடக்கக்கூடிய தீமைகளை, பாவங்களை தடுக்கவில்லை. சகோதரர்களே, இந்த கண்ணால் ஏற்படுகிற தீமை சாதாரணமானதல்ல. சில நேரங்களில் ஒரு மனிதன் ஒரு அந்நிய பெண்ணை சாதாரணமாக பார்க்கிற போது ஏற்படுகிற சபலத்தினால் ஈமானையை இழந்து விடலாம். ஈமான் கூட அதில் இழக்க முடியும். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு முஸ்லிம்கள் சிரியாவை ஒரு பெரிய கோட்டையை வெற்றி கொள்வதற்காக செல்றாங்க. ஒரு பெரும் படை செல்றாங்க. அப்படி சென்றிருக்கும் போது ஒரு கோட்டையை முஸ்லிம்கள் முற்றுகையிட்டிருக்கிறாங்க. பல நாட்களாக முற்றுகை நீடிக்கிறது. அந்த முஸ்லிம்களுடைய அணியிலிருந்த ஒரு தோழர், அவருடைய பெயர் இப்னு அப்துல் ரஹீம். அவருடைய பெயர் இப்னு அப்துல் ரஹீம். அவர் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை பார்த்து விடுகிறார். பார்த்ததும் அவருடைய உள்ளத்திலே ஒரு சபலம் ஏற்பட்டு விடுகிறது. உடனே அந்த இப்னு அப்துல் ரஹீம் அந்த கிறிஸ்தவ பெண்மணிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் உன்னை விரும்புகிறேன், உன்னை நான் எப்படி அடைவதுன்னு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த பெண்மணி திருப்பி கடிதம் எழுதினார், என்னை அடைவது ஒரு பெரிய பாரதூரமான விஷயம் அல்ல, நீர் ஒரு காரியத்தை செய்தால் போதும். அது என்ன? நீர் இஸ்லாத்தை விட்டு விட்டு கிறிஸ்தவ மதத்திற்கு வாரும், என்னை அடையலாம். மதம் மாறிவிட்டார். அந்த பெண்ணையும் அடைந்தார். ஒரே ஒரு பார்வை, அது ஏற்படுத்திய சபலம், ஈமான் இஸ்லாத்தை இழந்து மதம் மாறி போகிறார். இருந்த தோழர்களுக்கெல்லாம் கவலை. இந்த ஒரு தோழர் மதம் மாறிய காரணத்தினால் அல்லாஹுடைய உதவியும் நின்றது. அந்த கோட்டையை வெற்றி கொள்ள முடியவில்லை. முஸ்லிம்கள் பல நாட்களுக்கு பின்னால் திரும்பிட்டாங்க. திரும்பி அப்புறம் ரொம்ப நாளைக்கு பிறகு மறுபடியும் அந்த கோட்டையை வெற்றி கொள்வதற்காக முஸ்லிம்கள் வந்தாங்க. வந்தபோது யோசிச்சாங்களாம், நம்மோடு ஒரு காலத்திலே இருந்தார் இப்னு அப்துல் ரஹீம், முஸ்லீமாக இருந்தார், ஒரு கிறிஸ்தவ பெண்ணை காதலித்து மதம் மாறினார். இப்போ அவருடைய நிலை என்ன, இன்றைக்கு அவருடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி அந்த முஸ்லிம் படை வீரர்கள் எல்லாம் அந்த கோட்டையை சுற்றி என்ன செய்றாங்க, ஒரு பெரிய குரல் கொடுக்குறாங்க. யா இப்னு அப்துல் ரஹீம், யா இப்னு அப்துல் ரஹீம் என்று ஒரு குரல் கொடுக்குறாங்க. இப்னு அப்துல் ரஹீமே இங்கே இருக்கிறீங்களான்னு சொல்லி இந்த குரலை கேட்டது அவர் ஓடி வந்தார். அப்போ வந்ததும் எல்லாம் கேட்டாங்க, எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய அமல்கள் எல்லாம் என்ன ஆச்சு, நீங்கள் நோற்ற அந்த நோன்புகள், உங்களுடைய தொழுகைகள், நீங்கள் தீனுக்காக செஞ்ச தியாகங்கள் எல்லாம் ஒரு பெண்ணை பார்த்ததுனால் எல்லாம் பாழாயிடுச்சே, இப்போ எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி. இப்போ அவர் சொன்னாராம், நான் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதாக இருந்தேன், இப்போது குர்ஆன் என்னுடைய உள்ளத்திலிருந்து முற்றிலுமாக மறக்கடிக்கப்பட்டு விட்டது. ஒரு பெண்ணை பார்த்ததனால், ஒரு பெண்ணுக்காக ஏற்பட்ட சபலத்தினால் உள்ளத்திலிருந்த குர்ஆன் முற்றிலுமாக மறக்கடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஒரே ஒரு வசனம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அவர் சொன்னார், ஒரு வசனம் மட்டும் ஞாபகம் இருக்கிறது. அது என்ன வசனம்? 14வது ஜுசூனுடைய துவக்கம். அல்லாஹ் சொல்கிறான், ரூபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானு முஸ்லிமீன். இந்த நிராகரிப்பாளர்கள் ஒரு கட்டத்தில் எண்ணுவார்களாம், லவ் கானு முஸ்லிமீன், நாங்களும் முஸ்லிம்களாக இருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று காபிர்கள் நினைப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த ஒரு வசனம் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. ஆக சொல்ல வந்த விஷயம், அதுக்கப்புறம் அவர் தௌபா செஞ்சாரா இல்லையா அது வேறு விஷயம். ஒரு பெண்ணை பார்த்தார், இந்த கண்ணை பேணாததனுடைய விளைவு அவருடைய நோன்பை, அவருடைய குர்ஆனை, அவர் செய்த எல்லா வணக்கங்களையும் அளித்தது. இன்றைக்கு நோன்பு வைத்துக் கொண்டு பார்வை பேணாதவர்கள் இருக்கிறோம். ஆக நம்முடைய நோன்பு என்ன தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்தியது? இந்த நோன்பு நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற ஆணவம், நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற அகம்பாவத்தை எடுத்ததா? இல்லை. இதை இந்த ஆணவமும் ஈமானை பறிக்கக்கூடிய காரியங்களில் ஒன்று. ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஆணவம் இருந்தால் இதுவும் ஈமானை பறிச்சிரும். பெருமானாருடைய தோழர்களில் ஒருவர் இருந்தார். அவர் தோழர் என்று சொல்லக்கூடாது, காரணம் அவர் மதம் மாறிட்டார். பெருமானாரோடு ஒரு மனிதர் இருந்தார். அவர் வஹியை எழுதக்கூடியவர், நபியோடு இருந்து வஹியை எழுதுவார். அவருடைய பெயர் சரித்திரத்திலே மறைக்கப்பட்டு விட்டது. அவருடைய பெயரை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறைச்சிட்டாங்க. நபியோடு உட்கார்ந்து பெருமானாருக்கு வஹி வரும்போதெல்லாம் 40 பேர் வஹி எழுதுவாங்க. அதில் வஹி எழுதக்கூடிய ஒரு நபர் இருந்தார். அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பெருமை வந்துடுச்சு. ஏன்னா இந்த வஹியை எழுதுறவர்களிலேயே ரொம்ப அற்புதமாக அழகாக எழுதக்கூடியவர் அவர் தான். எனவே எல்லாரும் அவரை பார்க்கும் போதெல்லாம் இவர் யார் தெரியுமா, வஹியை எழுதுறவர், சாதாரண மனிதர் அல்ல, வஹியை எழுதுறவர். இப்படி எல்லாம் சொல்லி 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 என்னன்னா அவருக்கு பெருமை வந்துடுச்சு. பெருமையில ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, இந்த முஹம்மதுக்கு என்ன தெரியும், நான் என்ன எழுதுகிறேனோ அதான் அவருக்கு தெரியும்னு சொல்லிட்டார். இந்த முஹம்மதுக்கு என்ன தெரியும், நான் என்ன எழுதுகிறேனோ அதுதான் அவருக்கு தெரியும். இதை கேட்டதும் பெருமானார் துவா செய்தார்கள், அல்லாஹும்ம ஜஅல்ஹு இலதன், யா அல்லாஹ் இவனுக்கு படிப்பினை பெறும்படியான தண்டனை கொடு, எல்லா மக்களும் படிப்பினை பெறும்படியான தண்டனை கொடு என்று துவா செய்தார்கள். இந்த துவா செய்த சில நாட்களிலே அவன் இறந்து விடுகிறான். அந்த நபர் வஹியை எழுதி முர்த்தத்தாய் இறந்துறார். இறந்த பிறகு அவரை அடக்கம் செய்கிறார்கள். மன்னரை அவரை ஏற்க மறுக்கிறது. மூடிவிட்டு செல்வார்கள், அவருடைய பிணம் மேலே கிடக்கும். மூடுவார்கள், பிணம் மேலே கிடக்கும். மூடுவார்கள், பிணம் மேலே கிடக்கும். இப்படி பல நாட்களாய் அந்த பிணம் துர்நாற்றம் எடுத்து அங்கு செல்வோரெல்லாம் அவனை சபித்து கொண்டு சென்றதாக சரித்திரம் சொல்கிறது. இந்த ஈமானை பறித்தது எது? வகையை எழுதி கொண்டிருந்த அந்த மனிதனுக்கு ஈமானை பறித்தது என்ன? ஆணவம். நம்முடைய நோன்பு நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற இந்த ஆணவத்தை எடுத்து நமக்கு பணிவை கொடுத்ததா?
ஆக நோன்பு நோற்பது சுலபம். அந்த நோன்பு நம்மிடத்தில் என்ன குணத்தையும் என்ன தன்மைகளையும் வரவழைக்க வேண்டுமோ அது நம்மிடம் வந்திருக்கிறதா என்று யோசிக்க வேண்டும். நோன்பு மன்னிக்கிற சுபாவத்தை கொடுக்க வேண்டும். நோன்புனா நம்ம வெறும் பொறுமையாக இருக்கிறோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில யார் என்ன இடர்கள் செய்தாலும் அதையெல்லாம் மன்னிக்கிற தன்மை இது இந்த நோன்பின் மூலமாக நம்மிடம் வந்திருக்கிறதா யோசிக்க வேண்டும். பெருமானாருடைய மனைவியரிலே அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஒரு போரில் பிடிக்கப்பட்டு பெருமானார் அவங்கள நிக்கா செஞ்சுக்கிட்டாங்க. சஃபியா வந்து ஒரு யூத பெண், யூத தலைவருடைய பெண். அவங்க யூத மதத்திலிருந்து முஸ்லீம் ஆனாங்க, நபி நிக்காக செஞ்சுக்கிட்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே இந்த அன்னை சஃபியாவை பற்றி சஃபியாவுடைய அடிமை பெண் ஹஜ்ரத் உமரிடம் சென்று சஃபியாவை பற்றி ஒரு குறை சொல்கிறாங்க. என்ன குறை சொல்கிறாங்கன்னா, அந்த சஃபியாவுடைய அடிமை பெண் உமர்கிட்ட வந்து சொன்னாங்க, உமர் அவர்களே, சஃபியா உம்முல் மோமினீன், நமக்கெல்லாம் தாயாக இருக்கிறார்கள், நபியினுடைய மனைவியாக இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்து கொண்டு சனிக்கிழமை யூதர்களுடைய ஜும்மாவுடைய நாள், யூதர்களுடைய வழிபாட்டிற்குரிய நாள், அந்த யூதர்களுடைய வழிபாட்டுக்குரிய அந்த நாளை சஃபியா கண்ணியப்படுத்துகிறார்கள் என்று சஃபியாவை பற்றி அவங்களுடைய அடிமை பெண் வந்து என்ன செய்றாங்க, கோல் முட்டி கொடுக்குறாங்க. யார்கிட்ட? ஹஜ்ரத் உமர்கிட்ட. பாருங்க, ஒருத்தன் முஸ்லீமான பிறகு ஒரு யூத கிறிஸ்தவர்களுடைய எந்த பழக்கத்தையும் நாம கண்ணியப்படுத்தக்கூடாது. அப்போ உமர் தான் அவங்களிடத்துல சஃபியாவுடைய அடிமை பெண் வந்து சொல்றாங்க, பெருமானாருடைய மனைவி சஃபியா அவர்கள் இன்னும் யூத பழக்க வழக்கம் அவங்கள்ட்ட இருந்து போகல, சனிக்கிழமை அவங்க கண்ணியப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கண்ணியமான முறையில் சஃபியாட்ட கேட்டு அனுப்புனாங்க, என்ன உங்களை பற்றி இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறதே, நீங்கள் சனிக்கிழமையை இபாதத்துடைய நாளாக கண்ணியமான நாளாக கருதுகிறீர்களாமே, இஸ்லாத்தில் அது கிடையாது, நமக்கு இபாதத்துக்குரிய நாள் ஜும்மாவுடைய நாள், நீங்கள் சனிக்கிழமை இபாதத்துக்குரிய நாளாக ஆக்குவதாக எனக்கு தகவல் வந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ சஃபியா சொன்னாங்க ஹஜ்ரத் உமர் அவர்களிடத்திலே, அல்லாஹ் மீது ஆணையாக என்றைக்கு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேனோ யூத மதத்தின் எல்லா சடங்குகளை விட்டும் நான் முற்றிலுமாக நீங்கிவிட்டேன். யூதத்தினுடைய எந்த அடிச்சோடும் என்னிடத்திலே கிடையாது, நான் யூத மதத்தை முற்றிலுமாக நிராகரித்து விட்டேன் சொல்லிட்டு சொன்னாங்க. என்னுடைய சொந்த பந்தங்கள் அவங்க யூதர்களாக இருக்கிறாங்க, என்னுடைய சொந்த பந்தங்கள் யூதர்களாக இருக்கிறாங்க, அந்த சொந்த பந்தங்களுக்காக அவர்களை நான் மதிக்கிறேன் என்ற காரணத்தினாலே சனிக்கிழமை என்று அவர்களுடைய சந்தோஷத்தில் பங்கெடுக்கும் விதமாக நான் அவர்களிடத்திலே சென்று வருவேனே தவிர நான் சனிக்கிழமையை ஒருபோதும் வணக்கத்திற்குரிய நாளாக ஆக்கவில்லை என்று சஃபியா விளக்கம் கொடுத்துட்டான். விளக்கம் கொடுத்த பிறகு இதை போய் சொன்னது யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த அடிமை பெண் தான் போய் சொன்னாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த அடிமை பெண்ணை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, நீ தான் என்னை பற்றி ஹஜ்ரத் உமர்கிட்ட போய் தவறாக சொன்னாயான்னு கேட்டாங்க. அந்த பெண்ணும் ஒத்துக்கிட்டாங்க. சொன்னாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக நான் உன்னை மன்னித்து விட்டேன், உன்னை விடுதலை செய்து விட்டேன்னு சொன்னாங்க.
இது அவங்களுடைய பண்பு. தன்னை பற்றி தவறாக கோல் மூட்டிய அந்த பெண்ணையும் மன்னித்து உரிமையிட்டாங்க. இந்த தன்மை இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தரணும். நமக்கு யார் அநியாயம் செஞ்சாலும் சரி அவர்களை மன்னிக்கக்கூடிய அந்த பண்பை ரமதானுடைய இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தர வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, பல ரமதான்களை பெற்று நோன்பு நோற்று கொண்டிருக்கிறோமே தவிர நம்முடைய பார்வையில் பேணுதல் கிடையாது, நம்முடைய உணவில் பேணுதல் கிடையாது, நம்முடைய உள்ளத்திலே கெட்ட எண்ணங்கள் இன்னும் நீங்கவில்லை என்று சொன்னால் இவைகள் வெறும் ஆதத், பழக்கமே தவிர இது இபாதத் அல்ல, வணக்கம் அல்ல. அதே போல ரமதானுடைய இரவு காலங்களிலே அல்லாஹுடைய சங்கி மிக குர்ஆனை நாம் கேட்கிறோம். இந்த குர்ஆன் நம்மிடத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது? ரமதானிலே தராவீஹ் தொழுது விட்டு வீட்டுக்கு நாம் செல்கிறோம். இன்றைக்கு நாம் ஓதிய வசனங்கள், நாம் கேட்ட வசனங்கள் நம்முடைய உள்ளத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது? பாருங்கள், இறை மறுப்பாளர்கள், முஷ்ரிக்கீன்கள், அவர்களுக்கு கூட குர்ஆன் ஏற்படுத்திய தாக்கம் சாதாரணமானதல்ல. சரித்திரத்திலே வருகிறது, பலமுறை நாம் சொல்லியிருப்போம். பெருமானாருடைய வீட்டை சுற்றி இரவிலே மக்கா முஷ்ரிக்கீன்கள் ஒரு பெரும் கூட்டமே நிற்பாங்க. ஒரு நாள் மக்காவுடைய பெரும் தலைவர்களான அபூ ஜஹல், அபூ சுஃபியான், அஹ்னஸ் மூன்று பேரும் பெருமானாருடைய வீட்டுக்கு தனித்தனியாக வர்றாங்க. ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர்றாங்க. ஒருத்தர் வர்றது மற்றவங்களுக்கு தெரியாது. வந்து பெருமானார் இரவு முழுக்க ஓதுகிற குர்ஆனை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கேட்டதை ரசித்து ராத்திரி முழுவதும் தூங்காமல் கேட்குறாங்க. எப்போ தெரியுதுன்னா காலையில் ஃபஜ்ருடைய வெளிச்சம் வரும்போது தான் தெரியுது. தெரிஞ்சால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அபூ சுஃபியான் அபூ ஜஹலை பார்க்குறாரு, அபூ ஜஹல் அபூ சுஃபியானை பார்க்குறாரு, அஹ்னஸ் இவங்களை பார்க்குறாங்க. பார்த்தா மக்களை நீங்கள் தடுக்கிறீர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. மக்களை நீங்கள் தடுக்கிறீர்கள், இந்த முஹம்மதை நம்ப வேண்டாம், இந்த குர்ஆனை நம்ப வேண்டாம் என்று மக்களை தடுக்கிறீங்க. ஆனால் நீங்களே இப்படி இந்த குர்ஆனை கேட்கலாமா என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கள மற்றவங்க திட்டிக்கிறாங்க. அப்புறம் உறுதி எடுக்கிறாங்க, இனிமேல் இந்த குர்ஆனை கேட்பதற்கு நாம் ஒருபோதும் வரக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணிடுறாங்க. சத்தியம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ரெண்டாவது நாள் ராத்திரி வருது. ராத்திரி வந்தால் அபூ சுஃபியான் அவரால் படுக்க முடியல. பாருங்க, குர்ஆனை கேட்க அப்போ முஸ்லீம் ஆகல, படுக்க முடியல. அபூ ஜஹல் வீட்டில் அவனால் படுக்க முடியல குர்ஆனை கேட்காம. அஹ்னஸ் அவரால் படுக்க முடியல. மூணு பேரும் ரெண்டாவது நாள் ராத்திரியும் வர்றாங்க. ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் வர்றாங்க. இருட்டு, யாருக்கும் தெரியாது. பெருமானார் ஓதுவதை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. காலையில் சுபுகுடைய வெளிச்சம் வந்ததும் பார்த்தா மூணு பேரும் செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நேத்தான சத்தியம் செஞ்சோம், இனிமேல் இந்த குர்ஆனை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ மறுபடியும் நம்ம வந்திருக்கிறோமே, சரி இனிமேல் நாம் இந்த குர்ஆனை கேட்கறதுக்கு ஒருபோதும் வரவே கூடாதுன்னு சத்தியம் பண்ணுறாங்க. மூன்றாவது நாள் இரவும் இதே தான் நடக்குது. படுக்கையில் படுத்தா தூக்கம் வரமாட்டிருக்குது. மூணாவது நாள் இரவும் வந்துடுறாங்க. மூணாவது நாள் காலையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தித்து பேசிக்கிட்டாங்க, ஏன் இந்த குர்ஆனை கேட்காம இருக்க முடியல? இப்போ அஹ்னஸ் கேட்டார் அபூ சுஃபியான் இடத்துல, அபூ சுஃபியான் அவர்களே, நீங்கள் என்னதான் சொல்றீங்க? இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டுகிற இந்த வசனங்களில் என்னதான் இருக்கிறது? அபூ சுஃபியான் சொன்னார், உலகத்தின் பல பகுதிகளுக்கெல்லாம் பயணம் செய்திருக்கிறேன், பல உயர்ந்த புலவர்களுடைய கவிதைகளை எல்லாம் கேட்டிருக்கிறேன், ஆனால் இந்த வார்த்தைக்கு நிகரான ஒரு வார்த்தையை நான் கேட்டது கிடையாது. இது என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிற தாக்கத்திற்கு நிகராக எந்த வார்த்தையும் தாக்கத்தை ஏற்படுத்தியதில்லை அபூ சுஃபியான் சொல்லிடுறார். உடனே அஹ்னஸ் கேட்கிறார், யார்கிட்ட? அபூ ஜஹல்கிட்ட. அபூ ஜஹலை அவங்க எப்படி அழைப்பாங்க? அபுல் ஹக்கம். அபுல் ஹக்கம்னா அறிவின் தந்தைன்னு அர்த்தம். இஸ்லாம் அவனை அபூ ஜஹல் என்று சொன்னது, நீ அறிவாளி அல்ல மடையன்னு சொன்னது. அப்போ அஹ்னஸ் வந்து அபூ ஜஹலை பார்த்து கேட்கிறார், ஏன் அபுல் ஹக்கம், என்ன அபுல் ஹக்கம் அவர்களே நீங்க என்ன சொல்றீங்க? 3 நாளாக நீங்களும் இந்த குரானை கேட்க வர்றீங்களே, இந்த குரானை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அபூ ஜஹலும் சொன்னான், உண்மைதான், அபூ சுஃபியான் என்ன சொன்னாரோ அதையே நானும் சொல்கிறேன். எத்தனையோ புலவர்களுடைய கவிதைகளை கேட்டிருக்கிறேன், ஆனால் இந்த வார்த்தை எனக்குள் ஏற்படுத்திய தாக்கத்தை எதுவும் ஏற்படுத்தவில்லை. அப்போ அஹ்னஸ் கேட்டார், அப்படியானால் முஸ்லீம் ஆக வேண்டியதானே, முஸ்லீம் ஆக வேண்டியதானே? அப்போ அபூ ஜஹல் சொன்னா, உண்மைதான், இவர் சொல்வது பொய் அல்ல, நிஜம், சத்தியம்தான். ஆனால் பிரச்சனை அதுவல்ல, இந்த முகம்மதுடைய குடும்பமும் நாங்களும் அறியாமை காலத்திலிருந்தே எல்லா விஷயத்திலும் போட்டி போட்டுக்கொண்டே வருகிறோம், எல்லா விஷயத்திலும் போட்டி போட்டுக்கிட்டே வர்றோம். இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் பனு ஹாஷிம், பனு ஹாஷிம் அவர்கள் ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டினால் நாங்கள் ஹாஜிகளுக்கு எஹ்ராம் துணி கொடுக்கிறோம், அவங்க சோறு கொடுத்தா நாங்கள் வேற ஏதாவது கொடுக்கிறோம். அறியாமை காலத்திலிருந்து எங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே போட்டி. இப்போ திடீர்னு அவர்களில் ஒருவர் எங்களிலே நபி வந்திருக்கிறாருன்னு சொன்னால் இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஆக இந்த ஆணவம் தான் தடுத்தது. ஆக நாம் சொல்ல வந்த விஷயம், இந்த குர்ஆனை நிராகரித்த மக்கள், இந்த மார்க்கத்திற்கு தடையாக இருந்தவர்கள் இரவிலே மற்றவர்களுக்கு தெரியாமல் வந்து குர்ஆனை கேட்டாங்கன்னு சொன்னால் நாம் இந்த குர்ஆனை எந்த அளவுக்கு ரசித்து கேட்குறோம்? இரவுல தராவிகளை நாம் கேட்குறோமே, நம்முடைய உள்ளத்தில் அது என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது? என்னைக்காவது சிந்திச்சோமா? என்ன நம்முடைய தாக்கத்தை ஏற்படுத்துது? அல்லாஹ் என்னதான் சொல்கிறான், என்ன அல்லாஹ் இதிலே சொல்கிறான், இதில் என்ன ரசனை இருக்கிறது என்று நாம் சிந்தித்திருக்கிறோமா? அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கலாம் ஏற்படுத்துகிற தாக்கம் என்பது சாதாரணமானதல்ல. ஒரு அரபு நாட்டுடைய ஒரு பெரிய ஆலிம், அவர் ஒரு கிறிஸ்தவரை அமர வைக்கிறார். அமர வைத்து சொன்னார், நான் உங்களிடத்திலே இரண்டு வாக்கியங்கள், இரண்டுமே அரபிதான், இரண்டு வாக்கியங்கள் இரண்டுமே அரபிதான், நான் அதை உங்களுக்கு படித்து காட்டுகிறேன், இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். ரெண்டு வாக்கியங்களை நான் படித்து காட்டுவேன், இரண்டுமே அரபி தான், ஆனால் ரெண்டு உங்கள்கிட்ட என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது என்று நீங்கள் சொல்லணும்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவர்கிட்ட அவர் சொல்றார். சொல்லிவிட்டு முதல்ல குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஓதுறார். அந்த கிறிஸ்தவருக்கு அரபி தெரியாது, அரபி என்னன்னு அவருக்கு தெரியாது. முதல்ல குர்ஆனுடைய இந்த ஆயத்தை ஓதுறார். அது சூரத்து ஜுமரிலே வருகிறது. வஸீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி ஜுமரா ஹத்தா இதா ஜாஊஹா வ ஃபுத்திஹத் அபுவாபுஹா. இந்த ஆயத்தை ஓதுறாங்க. அது ராகமா அழகா ஓதி காட்டுறாங்க. நான் லேசாக சொல்லி காட்டுறேன். இந்த வசனத்தையும் ஓதுறாங்க. அப்போ அந்த கிறிஸ்தவர்கிட்ட சொல்லுறாங்க இவங்க, இந்த வசனம் இப்போ நான் வந்து ஒரு அரபி வாக்கியம் ஒன்றை உங்களுக்கு படித்து காட்டியிருக்கிறேன். சரி, இன்னொரு வாக்கியத்தையும் சொன்னார். அது ஒரு சாதாரண வாக்கியம், அவராகவே உருவாக்கி கொண்ட ஒரு வாக்கியம். அவராக உருவாக்கி கொண்ட ஒரு வாக்கியத்தை அரபியிலே பாட்டா ராகமா சொல்றார். சொல்லிட்டு கேட்டார், நான் ரெண்டு வாக்கியங்கள் சொன்னேன், இந்த ரெண்டு வாக்கியங்களுக்கு இடையிலே உங்களால் வித்தியாசத்தை உணர முடிகிறதான்னு கேட்டாங்க. அவருக்கு தெரியாது, இதில் ஒன்று குர்ஆனுடைய ஆயத்து, ஒன்று இவர் சொந்தமாக உருவாக்கி கொண்டதெல்லாம் தெரியாது, ரெண்டுமே அரபி என்ற அளவுக்கு தான் தெரியுமே தவிர இதில் ஒன்று குர்ஆன் வசனம், இன்னொன்று இவராக உருவாக்கியது என்றெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த கிறிஸ்தவர் உடனே சொன்னார் அந்த அறிஞரை பார்த்து, ஷேக் அவர்களே, நீங்கள் முதலில் ஓதி காட்டிய படித்து காட்டிய அந்த வார்த்தை, அதை நீங்கள் ஓதுகிற போது என்னுடைய ரோமங்கள் எல்லாம் சிலிர்த்தது. ஆனால் அந்த உணர்வு நீங்கள் இரண்டாவதாக படித்து காட்டினீர்களே அதில் எனக்கு ஏற்படவில்லை. அந்த ஷேக் சொன்னாங்க, நான் முதல்ல படித்து காட்டிய வசனம் இறைமறையினுடைய வசனம், இரண்டாவதாக நான் படித்து காட்டியது என்னுடைய சொந்த வாக்கியம். அல்லாஹுடைய இந்த கலாம் ஒரு கிறிஸ்தவனுடைய ரோமம், அந்த ரோமங்களை எல்லாம் சிலிர்த்தர செய்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்களாகிய நாம் இந்த கலாமை எத்தனை ஆண்டுகளாக கேட்கிறோம், நம்முடைய ரோமங்கள் என்றைக்காவது சிலிர்த்ததா? அல்லாஹ்வுடைய கலாமை நாம் எத்தனை தடவை கேட்கிறோம், நம்முடைய தோள்கள் என்றைக்காவது சிலிர்த்ததுண்டா சகோதரர்களே? ஆக சிந்திக்கணும். இத்தனை வருஷமாக குர்ஆனை கேட்கிறோம் கேட்கிறோம், ஆனால் எந்த தாக்கத்தையும் எந்த மாற்றத்தையும் இந்த குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தாமல் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய இந்த கலாம் எப்படிப்பட்டது? அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின், இந்த குர்ஆனை ஒரு மலை மீது இறக்கி இருந்தால் மலை தாங்காது, லரஐத்தஹு ஹாஷிஅன் முத்தஸத்திஅன், மலை தவிடுபொடியாக இருக்குன்னு அல்லாஹ் சொல்கிறான். அவ்வளோ அற்புத வேதம் அது. அந்த வேதத்தை ஓதுகிற போது நம்முடைய உணர்வுகள் ஒன்றி நாம் அதோடு ஈடுபடுகிறோமா என்று சொன்னால் இல்லை. ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய இந்த கலாமை நாம் கேட்கிறோமே, அது வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு நாம் எத்தனையோ ஜுதுகள் ஓதியாகிவிட்டது. இன்றைய தராவியோடு சுமார் 10 ஜுது நிறைவடைகிறது. இந்த ஓதப்பட்ட 10 ஜுதுகளிலே அல்லாஹ் எவ்வளவு சட்டங்களை சொல்லியிருக்கிறான் பாருங்கள். இன்றைக்கு நமக்கு எத்தனையோ சட்டங்கள் கஷ்டமாக தெரியுது. வட்டி கூடாது அப்படின்னா கஷ்டமாக தெரியுது, லஞ்சம் கூடாது கஷ்டமாக தெரியுது, போதைப் பொருள்கள் கூடாது நமக்கு கஷ்டமாக தெரியுது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான் ஒரு ஆயத்தில், சூரத்து நிசாவுடைய ஒரு வசனம், அல்லாஹ் சொல்கிறான், வலவ் அன்னா கதப்னா அலைஹிம் அனிக்துலு அன்ஃபுசக்கும். அல்லாஹ் சொல்கிறான், உங்களை நீங்களே அழித்து கொள்ளுங்கள் என்று நாம் சட்டமாக்கி இருந்தாலும் அதை நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். பாருங்க, அல்லாஹ் பெரிய கருணையாளன். பாவம் செஞ்சால் உங்களை நீங்களே கொல்லுங்க அப்படின்னு சட்டம் வந்திருந்தா என்ன செஞ்சிருக்க முடியும்? அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களையே நீங்கள் கொல்லுங்கள், உங்களையே நீங்கள் அழித்து கொள்ளுங்கள் என்று நான் சொல்லி இருந்தாலும் நீங்கள் அதை செஞ்சுதான் ஆகணும். அப்போ நம்மை கொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னால் அதை செஞ்சுதான் ஆகணும்னு சொன்னால் அதை விட சாதாரணமானதான் வட்டியை விடுறது, அதை விட சாதாரணமானதான் லஞ்சத்தை விடுறது, அதை விட சாதாரணமானதான் போதை பொருட்களை தவிர்ப்பது. அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட கடுமையான சட்டங்களை தரவில்லை. அல்லாஹ் தந்திருந்தால் அதையும் ஏற்றாக வேண்டும். பாருங்க, அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு எந்த அளவுக்கு அடிபணியணுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வரலாற்றிலே. மதீனமா நகரம் சென்றவர்கள், ஹஜ் உம்ராவுக்கு சென்றவர்கள் அறிவார்கள். மதீனாவிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, மஸ்ஜிதுல் கிப்லத்தைன், இரண்டு கிபிலாவுடைய பள்ளி என்று அதற்கு பெயர். இரண்டு கிபிலாவுடைய பள்ளி. யார் ஹஜ் உம்ராவுக்கு போயிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியும் அந்த பள்ளியினுடைய சரித்திரம். அது என்ன இரண்டு கிபிலாவுடைய பள்ளி? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோது ஆரம்பத்தில் ஒரு 16 மாதங்கள் அவர்கள் காபாவை நோக்கி தொழவில்லை, மாறாக பைத்துல் மக்திஸை நோக்கி தொழுதாங்க. பைத்துல் மக்திஸ் எங்கே இருக்குன்னா மதீனாவிற்கு வடக்கு இருக்குது. காபா எங்கே இருக்குதுன்னா மதீனாவுக்கு தெற்கு இருக்குது, எதிரும் புதிருமான திசை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த நேரத்தில் ஆரம்பத்தில் ஒரு 16 மாதம் இந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி தான் தொழுதுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பெருமானாருடைய விருப்பம் என்னன்னு சொன்னால் காபாவை நோக்கி தொழணும், அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் என்று அதற்காக காத்துட்டு இருக்கிறாங்க. எப்போதும் கட்டளை வரலாம் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. இந்த நிலையில் ஒரு 16 மாதங்கள் முடிந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே பனு அம்ர் என்று ஒரு கூட்டத்தினர் வாழுகிற ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒரு பெண்மணி நோயாளியாக ஆயிட்டாங்க. அந்த பெண்ணை பெருமானார் நலம் விசாரிக்க போகிறாங்க. போன இடத்துல லுஹருடைய நேரம் வந்து விடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே உள்ள பள்ளியில் தொழுகிறாங்க. மஸ்ஜித் நபவியில் இல்லை, அந்த போன இடத்துல ஒரு பள்ளி இருக்குது, அந்த பள்ளியில் லுஹரை தொழுகிறாங்க. லுஹர் ரெண்டரை காத்து எங்கே நோக்கி தொழுதாங்க? வடக்கு நோக்கி தொழுகிறாங்க. பெருமானார் எங்கெங்க? வடக்கு நோக்கி, அதாவது பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுதுகிட்டு இருக்கும் போதே, தொழுகையில் இருக்கும் போதே அல்லாஹ்வுடைய கட்டளை வருது, காபாவை நோக்கி திரும்புங்கள். தொழுகையில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய சட்டம் வருது. முதல் ரெண்டரை காத்து தொழுதது பைத்துல் முகத்தஸை நோக்கி, அடுத்து அல்லாஹ்வுடைய கட்டளை தொழுகையில் வருது, இனி காபாவை நோக்கி திரும்புங்கன்னு வருது. இப்போ எப்படிங்க திரும்புறாங்க? தெற்கு நோக்கிட்டு இருக்கிறவங்க இப்போ என்னங்க, வடக்கு நோக்கி தொழுபவர்கள் தெற்கு நோக்கி திரும்ப வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலேயே அப்படியே என்ன செஞ்சாங்க, அப்படியே வந்தாங்க முன்னால். ஆண்களெல்லாம் அப்படியே மாறி வந்தாங்க, பெண்களெல்லாம் அப்படியே பின்னால் போனாங்க. ஒரு பெரிய மாற்றம், அப்படியே தலைகீழாக திரும்பணும். இப்போ நாம் எப்படி இருக்கிறோமோ இந்த நிலையிலிருந்து அப்படியே தலைகீழாக கிபிலா அங்கே போயிடணும். இப்போ யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அல்லாஹ் நினச்சிருந்தா நபி தொழுகையை முடித்த பிறகு கூட இந்த சட்டத்தை சொல்லியிருக்கலாம். இனி அடுத்த தொழுகை அசருடைய தொழுகையிலிருந்து காபாவை நோக்கி தொழுங்கன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான், என்னுடைய கட்டளை தொழுகையிலே வந்தாலும் அதை நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். எனவே முதல் ரெண்டரை காத்து பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய கட்டளை வருது, இனி காபாவை நோக்கி திரும்புங்க. காபாவை நோக்கி தொழுகையிலேயே திரும்பினார்கள். அல்லாஹுடைய கட்டளை ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில எந்த நிலையில் கிடைத்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளை பின்பற்றப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புதமான வரலாற்றை எடுத்துக்காட்டு. எனவே இந்த குர்ஆன் நமக்கு இந்த சரித்திரங்களை எல்லாம் சொல்லி காண்பிக்கிறது. அதே போல நேற்று ஓதப்பட்ட அந்த சம்பவத்தில் கூட அல்லாஹ் யூதர்களுடைய வரலாறை சொல்றான். யூதர்களுக்கு சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது, ஆனால் அவர்கள் தந்திரம் செய்தார்கள். வெள்ளிக்கிழமை என்று, ஏன்னா அவங்க சனிக்கிழமை தான் மீன் கரையில் நிறைய ஒதுங்கும், ஆனால் சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டான். வெள்ளிக்கிழமை என்ன செய்வாங்க, வலையை விரித்து வச்சுருவாங்க. வெள்ளிக்கிழமையே வலையை விரிச்சிருவாங்க. சனிக்கிழமை அந்த மீன்கள் வலையில் வந்து தானாக விழுந்துரும். இப்போ சொல்லிக்கொள்வாங்க, நாங்கள் வேட்டையாடலை, நாங்கள் வெள்ளிக்கிழமை வலையை விரித்து போட்டோம், சனிக்கிழமை மீன்கள் தானாக வந்து விழுந்துருச்சு. இப்படி அல்லாஹ்வுடைய தீனை ஏமாத்துறவங்க நம்மிலும் நிறைய உண்டு. அல்லாஹ்வுடைய தீனை ஏமாற்றக்கூடியவர்கள் நம்மிலும் இன்னைக்கு நிறைய இருக்கிறோம். பல பெயர்கள் சொல்லி நாம் ஏமாற்ற பார்க்குறோம். அப்போ சொன்னாங்க, நாங்கள் சனிக்கிழமை வேட்டையாடலை, வெள்ளிக்கிழமை வலையை விரித்தோம், சனிக்கிழமை மீன் வந்து விழுந்துச்சு.
இந்த செயலை தடுத்தார்கள் சில நல்ல மக்கள், செய்யாதீங்கன்னு தடுத்தாங்க. சில பேர் சொன்னாங்க, பொழப்பு இல்லையா அவங்களுக்கு, பேசாமல் இருங்க, செஞ்சால் செஞ்சுட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த தவறை தொடர்ந்து செஞ்சாங்க. என்ன ஆனது? யார் இந்த செயலை செய்தார்களோ, சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாதுங்கிற தடையை மீறி செஞ்சாங்களோ அவங்க பன்றிகளாக மாற்றப்பட்டாங்க. குர்ஆன்ல வருது, அல்லாஹ் சொல்லி கற்பனை இல்லை, பன்றிகளாக மாற்றப்பட்டாங்க. யார் இந்த செயலை தடுக்காம வேடிக்கை பார்த்தாங்களோ அவங்க குரங்குகளாக மாற்றப்பட்டாங்க. யார் தடுக்காம சும்மா இருந்தானோ, இந்த பாவத்தை செய்யல, தடுக்காம வேடிக்கை பார்த்தானே அவர்களை அல்லாஹ் குரங்குகளாக மாற்றினான். யார் தடுத்தார்களோ அவர்கள் மட்டும் பிழைத்தார்கள், அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். குர்ஆன் சொல்கிற வரலாறு. ஆக தீமை தடுக்கணும். மக்கள் திருந்துறாங்களா இல்லையா நமக்கு தேவையில்லை. பல பேர் கூட நேர்லேயே வந்து சொல்லுவாங்க, நீங்கள் என்னத்தை பயான் பண்ணி என்ன ஹதரத் ஆகிட போகுது, இதுவும் சைத்தான் வேதம் ஓதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இது சாத்தான் வேதம் ஓதுறதுங்கிறது தான். நீங்கள் என்ன பயான் பண்ணி என்ன ஆக போகுது? மக்கள் திருந்துவது என்பது அல்லாஹுடைய கையில், சொல்வது நம்முடைய கடமை. நபிக்கு அல்லாஹ் சொல்றான், உமா அலைக்க இல்லல் பலா, நபியை எத்தி வைப்பது உங்களுடைய கடமை. ஹிதாயத்து அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. ஹராமான விஷயங்களை சொல்வது நம்முடைய பொறுப்பே தவிர சொல்லாமல் இருந்தால் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு எல்லோரும் ஆளாக வேண்டி வரும். எனவே எந்த தீமைகள் சமூகத்திலே நடக்கிறதோ அதை தடுத்தால் அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து தப்பிக்கலாம். வேடிக்கை பார்த்தால் தவறு செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, யார் வேடிக்கை பார்த்தாங்களோ அவர்களுக்கும் அல்லாஹுடைய தண்டனை வரும் என்பதை நேற்று ஓதப்பட்ட இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். இப்படி பல்வேறு வரலாறுகள், பல்வேறு சம்பவங்கள் அல்லாஹ் இந்த குர்ஆன் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறான். இந்த வரலாறுகளை எல்லாம் படித்து அதிலிருந்து படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கை போக்கை மாற்றி இதுவரை செய்த எல்லா பாவங்களிலிருந்தும் முழுமையாக தௌபா செய்து இந்த ரமதான் மூலமாக உண்மையான முஸ்லிம்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.